யூத் பேப்பரின் இனிய வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.
இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட நெல்லை நம்ம வந்து எப்படி தொழில்நுட்ப மேலாண்மை கொண்டு உயர் மகசூல் எடுக்கலான்றதுக்காக தான். பொதுவாக புயல் நேரத்தில், அதிக மழை காலங்களில், இல்லை வடிகால் வசதி இல்லாத இடங்களில், கடைமடை பகுதிகளில் வெள்ள நீர் வடிஞ்சு வரும்போது அந்த நெல் வந்து மூழ்கிடும். அப்போ நெல் களத்தில் நெல்லை காய வைக்கிற போதோ இல்லாட்டி அறுவடை பண்ணுற நேரத்துலையோ திடீர்னு எதிர்பாராத ஒரு அடைமழை இருக்கும். அறுவடை நேரத்தில் போய் மழை வந்து நம்மளை வந்து காலி பண்ணுதே அப்படின்ற போது ஒரு விவசாயிகள் சொல்லலாம், சார் நான் உப்பு கரைசல் உங்களுக்கு நான் அடிச்சிட்டேன் சார், ஆனால் வந்து மழை வந்து கொஞ்சம் இல்லை சார் எங்கள் ஏரியாவில், நான் இன்னும் ஒரு ஒரு வாரம் கழித்து நான் அறுவடை பண்ணிக்கலாம்னா. பொதுவாக டெல்டா பகுதி விவசாயிகள்லாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வணக்கம், என்னுடைய பெயர் முனைவர் பாபு. நான் வந்து வேளாண்மையில் வந்து எம்எஸ் அக்ரி பிஹெச்டி வரையும் முடிச்சிருக்கேன். நான் வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வேளாண்மை கல்லூரியில் உழவியல் துறையில் வந்து இணை பேராசிரியராக இருக்கேன். இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட நெல்லை நம்ம வந்து எப்படி தொழில்நுட்ப மேலாண்மை கொண்டு உயர் மகசூல் எடுக்கலான்றதுக்காக தான் இந்த பதிவு. முதல்ல இந்த நெல்லை பற்றிய ஒரு சின்ன புரிதல் நமக்கு இருக்கணும். இந்த நெல் பயிரானது ஒரு புல் வகை தாவரம். இயல்பாகவே புல் வகை தாவரங்களுக்கு மழையில், அதிக மழையில், இல்லை வடிகால் பகுதியில், இல்லை வெள்ளத்தில் பூக்கிறதுக்கு முன்னாடி இயல்பாகவே நெல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுலேருந்து பதினாலு நாள் வரையும் தண்ணியில் மூழ்கி இருந்தாலும் அதை நம்ம மகசூல் இழப்பு இல்லாமல் வந்து அந்த பயிரை காப்பாற்றிடலாம். பூத்ததுக்கு பிறகு பார்த்தோம்னா ஒரு நாலுலேருந்து ஒரு ஐந்து நாட்கள் வரையும் இந்த நெல் பயிர் மழை வெள்ளத்தில் மூழ்கி இருந்தாலும் இந்த நெல் பயிரை வந்து மகசூல் இழப்பு இல்லாமல் காப்பாற்றிடலாம். இது வந்து அந்த நெல்லுடைய இயல்பு. இப்போ என் நமக்கு வந்து இந்த நேரத்தில் இந்த மழை ப பருவம் இப்போ இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு இயல்பாகவே வந்து இந்த பூக்கிற த பருவத்துக்கு முந்தைய பருவத்தில் தான் இப்போ வந்து நமக்கு இந்த வெள்ளம் வந்து வந்திருக்கு. அதனால் விவசாயிகள் வந்து பயப்பட தேவையில்லை. இப்போ சொல்லக்கூடிய தொழில்நுட்பத்தை கையாண்டு நம்ம வந்து மகசூலை வந்து இழப்பில்லாமல் நம்ம சரி செய்திடலாம். என்ன செய்யணும் அப்படின்ற போது முதல்ல மண்ணில் உரம் இடணும். என்ன உரம் இடணும்னா ஒரு மூன்று விதமான உரங்கள் இடணும். முதல் உரம் வந்து ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ அமோனியம் சல்ஃபேட்டுன்ற உரத்தை இடணும் முதல்ல. இரண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ பொட்டாஷ், மூன்றாவது வேப்பம் புண்ணாக்கு பத்து கிலோ. ஆக முப்பது கிலோ அமோனியம் சல்ஃபேட்டு, பதினஞ்சு கிலோ பொட்டாஷு, பத்து கிலோ வேப்பம் புண்ணாக்கு, இந்த மூன்று உரங்களையும் நல்லா கலந்து ஒன்றாவே கலந்து நீரை வடிகட்டிய பிறகு ஒரு ஏக்கருக்கு வயலில் மண்ணில் இட்டுடணும். இதை மண்ணில் போட்டதுக்கு பிறகு சரியாக நாலுலேருந்து ஐந்து நாட்கள் கழித்து இலைவழி தெளிப்பாக இலையில் கரையக்கூடிய ஒரு உரம் இருக்குது. அந்த உரத்துக்கு பேர் வந்து பொ பொட்டாசியம் நைட்ரேட் அப்படின்னு பேர். அந்த பொட்டாசியம் நைட்ரேட்ன்ற உரம் வந்து பதிமூன்று பூஜ்ஜியம் நாற்பத்தஞ்சுன்ற விகிதாசாரத்தில் கடையில் கிடைக்கும். அது ஒரு கிலோவுடைய விலையே பார்த்திங்கன்னா ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தி இருபது ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். அதை என்ன செய்யணும்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு கிலோ வாங்கி அந்த ஒரு கிலோ பொட்டாசியம் நைட்ரேட்டுன்ற உரத்தை வாங்கி, அதாவது பதிமூன்று பூஜ்ஜியம் நாற்பத்தஞ்சுன்ற விகிதாசாரத்தில் இருக்கக்கூடிய அந்த பொட்டாசியம் நைட்ரேட் உரத்தை வாங்கி இரநூறு லிட்டர் தண்ணியில் கலந்து ஒரு ஏக்கருக்கு குறைந்தது பதிமூணுலேருந்து பதினாலு டேங்க் தெளிச்சிடணும். இதை தெளித்து முடித்ததுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்மளுடைய பயிர் ஒரு வாரத்திலேயே மீண்டும் புத்துயிர் பெற்று இந்த மகசூல் இழப்பு, நீர் மூழ்கி இருந்தாலும் அந்த மகசூல் இழப்பு இல்லாமல் நமக்கு வந்து மகசூல் கிடைக்கிறதுக்கான வழிவகைகளை செஞ்சு கொடுக்கும். பொதுவாக புயல் நேரத்தில், அதிக மழை காலங்களில், இல்லை வடிகால் வசதி இல்லாத இடங்களில், கடைமடை பகுதிகளில் வெள்ள நீர் வடிஞ்சு வரப்போது அந்த நெல் வந்து மூழ்கிடும். பூக்கிறதுக்கு முன்னாடி பன்னெண்டுலேருந்து பதினாலு நாள் வரையும் அந்த நெல் மூழ்கி இருந்தாலும் அந்த நெல்லை காப்பாற்றலாம். பூக்கிற தருணத்துலையும் இல்லை பூத்ததுக்கு பின்பு நாலுலேருந்து ஐந்து நாட்களுக்கு உள்ள வரையும் அது வந்து நெல் மூழ்கி இருந்தாலும் அந்த நெல்லை வந்து காப்பாற்றிடலாம். இப்போ சில ஏரியாவில் பார்த்திங்கன்னா நெல்லுடைய இலைகளில் தண்ணீர் வடிகட்டி வ வடிஞ்சு போகிற போது பார்த்திங்கன்னா அந்த களிமண் வந்து செடிமெண்டேஷன் சொல்லுவோம். அந்த களிமண் துகள்கள் போயிட்டு நெல் தாள் மேலே அப்படியே ஒட்டிடும். அப்போ நீங்கள் நெல்லை வடிகட்டி பிறகு, தண்ணியை வடிகட்டி பிறகும் பார்த்திங்கன்னா அது ஒளிச்சேர்க்கை பண்ண முடியாது. ஏன்னா அந்த பச்சையத்துக்கு மேலே வந்து களிமண் இருக்குது. அப்போ அது நம்ம என்ன செய்ய முடியும்? அந்த நெல் கருகி போயிடும், மகசூல் இல்லாமல் போயிடும். ஆகவே விவசாய பெருமக்கள்லாம் அது மாதிரி பகுதியில், மணல் பகுதிகளில் இந்த பிரச்சனை வராது, களிமண் சார்ந்த பகுதிகளில் இது வரும். அப்படிப்பட்ட சூழல் என்ன செய்யணும்னா ஒரு ஏக்கருக்கு இரநூறு லிட்டர் வெறுமனே தண்ணீர் மட்டுமே, இரநூறு லிட்டர் தண்ணீர் மட்டுமே எடுத்து ஸ்ப்ரேயரில் அழகாக அடிக்கணும். ஒரு ஏக்கரில் ஒரு ஸ்ப்ரேயரை சுமந்து ஒரு மனிதர் உள்ளே போகிறாருன்னா மூன்று கிலோமீட்டர் நடக்கணும். அப்போ தான் அந்த முழுமையாக அதை வாஷ் அவுட் பண்ணி விடுறது, அதை வந்து முழுமையாக வந்து தண்ணீரில் கழுவி அந்த வந்து செடிமெண்டேஷன், அந்த அந்த களிமண்ணுடைய படிமங்களை வந்து நீக்கிடும். நீக்கிட்ட பிறகு அந்த செடி வந்து தானாக அதுக்கு மூச்சு விடுறதுக்கு அப்போ தான் சுவாசமே வரும், ஒளிச்சேர்க்கை பண்ணும். அதற்கு பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா இலைவழி தெளிப்பாக பத்தொம்போது பத்தொம்போது பத்தொம்போதுன்ற ஒரு உரம் இருக்குது. இலை வழியாக நம்ம கரைச்சி தண்ணியில் கரைச்சி கொடுக்கக்கூடிய ஒரு உரம். அந்த உரத்தை ஒரு கிலோ வாங்கி அதை வந்து இரநூறு லிட்டர் தண்ணியில் கரைச்சி அதை வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். இது கூட ஜிங்க் ஆக்சிலேட்டுன்னு ஒன்று புதுசாக வந்திருக்கு. ஸோ இப்போ எஃப்எம்சி கம்பெனிலாம் வந்து ஒரு க ஒரு முப்பத்தி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீதத்துக்கு ஜிங்க் ஆக்சிலேட் அப்படின்ற இதே இருக்குது, பால் மாதிரி இருக்கும். அது ஒரு ஏக்கருக்கு நூற்றி ஐம்பது மில்லி தான். ஒரு டேங்க்குக்கு பதினஞ்சு மில்லி போட்டு பத்து டேங்க்கு. இந்த பத்தொம்போது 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 சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த இலை வழி உரம், அது கூட இதையும் சேர்த்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுற போது மீண்டும் வந்து அந்த பயிர் வந்து புத்துணர்ச்சி பெற்று வரும். அதற்கு பிறகு கட்டாயமாக மண்ணில் ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ அம்மோனியம் சல்பேட்டு, பதினஞ்சு கிலோ பொட்டாஷு, ஒரு பத்து கிலோ வேப்ப புண்ணாக்கு மூன்றையும் கலந்து இடணும். இடுற போது நம்ம பயிரை நம்ம வெள்ள பாதிப்பிலிருந்து பாதுகாத்து கொள்ளலாம். மேலும் இன்னொரு விஷயமும் விவசாயிகளுக்கு சொல்லணும். என்னென்னா, இப்போ கோ ஐம்பத்தி ஒன்று போடுறோம் சார், அது நல்லா வளர்ந்துடுது சார், அது மாட்டணும் சார், வெள்ளை பொன்னி வெள்ளை பொன்னி வளர்ந்துடுது சார், சாஞ்சிடுது சார், என்ன பண்ணுறது அப்படின்வாங்க. காற்றடிச்சு சாய்வது என்பதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இயல்பாகவே பயிர் சாயாமல் இருக்கணும்னா அதுக்கு பொட்டாஷ் உரத்தை மூன்று முறை நம்ம பிரித்து கொடுக்கணும். அடி உரம் பயிர் பிணைக்கிற போது முதலாவது மேல் உரம், பூக்கிற தருணத்தில் கொடுக்கறது இரண்டாவது மேல் உரம். இப்போ பொட்டாஷ் உரத்தை மூன்று முறையாக பிரித்து கொடுக்கணும். ஒன்று. இரண்டாவது சிலிக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய அந்த ஒரு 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 நியூட்ரியன்ட் வந்து இப்போ கடைகள்லாம் கிடைக்குது, சிலிக்கா. அந்த சிலிக்கான்றதை ஒரு கிலோ உங்களுக்கு வந்து அடி உரத்தோடைய எந்த உரத்து கூட வேணாலும் கலந்து அந்த சிலிக்கா வந்து நீங்கள் போடுற போது அந்த பயிருக்கு நிலைப்புத்தன்மையை கொடுக்கும், மண்ணில் நிலைப்புத்தன்மை கொடுக்கும், பயிர் சாய விடாமல் செய்யும். அது சோளப்பூச்சின்னு சொல்லக்கூடிய ஒரு பூச்சி வரும். அதாவது இலை மடக்கு புழு, லீஃப் ஃபோல்டர் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அது வந்து இலையை மடக்கிக்கிட்டு பச்சைங்களை சுரண்டிடும். அப்போ பார்த்திங்கன்னா அங்கங்கே வெள்ளை வெள்ளை வெள்ளையாக இருக்கும் அந்த இலை மடக்கு புழு. அப்போ அதை எப்படி நம்ம இலை மடக்கு புழுவை நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்குற போது, வயலில் பார்க்குற போது அங்கங்கே பச்சையும் இல்லாமல் வெள்ளை கலரில் சோளம் இருக்கும். அப்போ இலை மடக்கு புழு இருக்குது, இலை மடக்கிட்டு இருக்கும், அது சுலபமாக கண்டுபிடிக்கலாம். சோளப்பூச்சின்னு விவசாயிங்க சொல்லுவாங்க. அப்படி இருக்கிற போது அதை என்ன பண்ணலாம் அப்படின்ற போது அதுக்கு வந்து ப்ரொஃபினோஃபாஸ் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. ப்ரொஃபினோஃபாஸ்ன்ற மருந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டரை மில்லி என்ற அளவில் எடுத்து ஸ்ப்ரே பண்ணுற போது அதை அழிச்சிடும். ஏன் ப்ரொஃபினோஃபாஸை சொல்கிறோம் அப்படின்னா, ப்ரொஃபினோஃபாஸ் மாத்திரம்தான் முட்டையும் அழிக்கும் புழுவையும் அழிக்கும். அதை பண்ணலாம். இல்லை ப்ரொஃபினோஃபாஸ் கூட சைப்பர்மித்தின் சேர்ந்த மருந்தும் இருக்குது. அந்த மருந்தையும் நம்ம வந்து ஒரு லிட்டருக்கு ரெண்டரை மில்லி என்ற அளவில் எடுத்து ஸ்ப்ரே பண்ணலாம். மூன்றாவது என்னென்னா கோரோஜென் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. குளோரின் ட்ரெனில் ப்ரோல் அப்படின்னு சொல்கிறக்கூடிய அது ஒரு மருந்து, கோரோஜென்ற மருந்து. ஒரு லிட்டரு தண்ணீருக்கு அரை மில்லி என்ற அளவில் போட்டு அதை ஸ்ப்ரே பண்ணுற போதும் அதை வந்து நம்ம வந்து முழுமையாக கட்டுப்படுத்திடலாம். எல்லாத்த விட ரொம்ப முக்கியம், எப்பப்பெல்லாம் நெல் பயிர் வைக்கிறோமோ வரப்பை சுற்றி தட்டைப்பயிறு, மக்காச்சோளம், கம்பு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு, இந்த மாதிரியான பயிர் வகை பயிர்களையும் க அந்த உழு இது அந்த கம்பு, சோளம் இது மாதிரியான பயிர்கள் போடும்போது அது கவர்ச்சி பயிர். இந்த பூச்சிகள் வந்து நெல்லுக்கு போகிறத விட இந்த மாதிரியான வரப்பு பயிர்களுக்கு வரும். இன்னொன்று, நம்ம அந்த வரப்பு பயிர்களை முதல்ல தாக்குவோம். தாக்குற போது நம்ம தயாராகிடலாம். நம்ம வயலுக்கு வந்து இந்த பிரச்சனை வரப்போகுது, நம்ம இதை வந்து சரி செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம தயாராகிக்கலாம். பொதுவாக டெல்டா பகுதி விவசாயிகள்லாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அறுவடை நேரத்தில் நம்ம என்ன செய்கிறது, திடீர்னு மழை வருது, வானிலை அறிக்கை திடீர்னு வரும். என்னென்னா அறுவடை நேரத்தில் நமக்கு வந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருக்கிறதால நீங்கள் வந்து கனமழை எதிர்பார்க்கலான்ற போது நமக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் வந்துடும். ஏன்னா இவ்வளோ நகையை அடமானம் வச்சு கடன் உடனே வாங்கி உழைச்சி கொட்டி அவ்வளோ தூரம் நம்ம வந்து கஷ்டப்பட்டு ஒரு வருஷத்துக்கே ஒரு கிராப்பு தான் எடுக்கக்கூடிய விவசாயிகள்லாம் இருக்காங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் வந்து நமக்கு அறுவடை நேரத்தில் போய் மழை வந்து நம்மளை வந்து காலி பண்ணுதே அப்படின்ற போது ஒரு மிகப்பெரிய ஒரு சோகத்தில் வந்து விவசாயிகள் வந்து ஆழ்ந்துருவோம். இதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. இரண்டாவது சூழல் என்னென்னா, இப்போ ஒரு ஏக்கரில் உதாரணத்துக்கு ஒரு நூறு ஏக்கர் இருக்குன்னு வைங்க. ஒரு நூறு ஏக்கர் இருக்கிற இடத்துல நெல் பயிரிடுற இடத்துல ஒரு விவசாயி, ஒரு குமாரசாமின்ற ஒரு விவசாயின்னு வச்சுங்க, அவர் மட்டும் ஏதோ அவருடைய சூழலில், பொருளாதார சூழலோ இல்லை மற்ற சூழலாலேயோ அவருடைய ஐந்து ஏக்கர் நிலத்தை மட்டும் ஒரு பத்து நாள் பின்னாடி நடவு பண்ணியிருப்பார். ஆனால் அறுவடை பண்ணுற அறுவடை பண்ணுற போது அந்த பத்து ஏக்கரும் வந்து ஒரு மற்றவங்களை விட ஒரு பத்து நாள் பின்னாடி தான் அறுவடை பண்ணக்கூடிய சூழல் வரும். ஆனால் அறுவடை மிஷின் அவருக்காக தனியாக வராது. அவரும் என்ன நினைப்பார், ஐயோ நம்மளும் மற்றவங்க கூட சேர்ந்து அறுவடை பண்ணிட்டா என்ன அப்படின்னு நினைப்பார். இது ரெண்டுமே இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இதற்கான தொழில்நுட்பத்தை தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். மிக மிக விலை குறைவான நம்மளே சொந்தமாக செய்யக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் என்னென்னா, உங்களுடைய பயிர் என்ன வயசோ அந்த வயசுலேருந்து பன்னெண்டு நாளைக்கு முன்னாடி, அறுவடை பண்ணுறதுக்கு பன்னெண்டு நாளைக்கு முன்னாடி இப்போ நான் சொல்லக்கூடிய தொழில்நுட்பத்தை நீங்கள் கையாளணும். அது என்னென்னா, உங்களுடைய ரகம் எதுவாக வேணாலும் இருக்கலாம், அந்த ரகத்துடைய வயது உங்களுக்கு தெரியும். ஆக அறுவடை பண்ணுறதுக்கு பன்னெண்டு நாளைக்கு முன்னாடி இப்போ நான் சொல்லக்கூடியதை செய்யணும். என்னன்னா, ஒரு ஏக்கருக்கு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோ கல் உப்பு, சதா சமையலுக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு பயன்படுத்தக்கூடிய கல் உப்பு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோ எடுத்துக்கணும். இரநூறு லிட்டர் தண்ணியில் அதை போட்டு நல்லா கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு உங்களுடைய பயிர் அறுவடை பண்ணுறதுலேருந்து பன்னெண்டு நாளைக்கு முன்னாடி வெறுமனே உப்பு கரைசலை மட்டுமே எடுத்து ஒரு ஏக்கருக்கு அந்த இரநூறு லிட்டர் தண்ணியில் கரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த இரநூறு லிட்டர் தண்ணி முழுமையாக அந்த வயலுக்கு போய் சேரணும். பூச்சி மருந்து அடிக்கிற மாதிரி ஸ்ப்ரேயர் எடுத்துகிட்டு போயிட்டு பவர் ஸ்ப்ரேயரில் அடிக்கக்கூடாது, கை தெளிப்பான் கொண்டு நீங்கள் வந்து முழுமையாக தெளித்து விடணும். இந்த தெ உப்பு கரைசலை தெளித்து முடித்தது பிறகு இரண்டு நாள் கழித்து, அதாவது திங்கட்கிழமை நீங்கள் வந்து உப்பு கரைசல் தெளிக்கிறீங்கன்னு வைங்க, திங்கட்கிழமை ஒரு நாள், செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் விட்டுட்டு புதன்கிழமை நீங்கள் நல்லா அறுவடை பண்ணிடலாம். அப்போ வயலுக்கு வந்து பார்க்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா தாள் பச்சையாக இருக்க என்ன இவர் அறுவடை பண்ணுறாருன்னு நினைப்பாங்க. தாள் பச்சையாக தான் இருக்கும், ஆனால் மணிகள் எல்லாம் உங்களுக்கு வந்து பழுத்திருக்கும், நல்ல மஞ்சள் கலரில் வந்துடும். இதில் என்ன அறிவியல் இருக்குது அப்படின்னா வேறு ஒன்றுமே இல்லை. எந்த நெல்லாக இருந்தாலும் அறுவடை பண்ணுறதுலேருந்து பதினாலு நாளைக்கு முன்னாடி அவங்க அம்மா கிட்டேருந்து சாப்பாடு எடுத்துகிறத நிறுத்திடும். அந்த பதினாலு நாள் டைம்ன்றது என்ன பண்ணுவோம்னா, கடைசி ஒரு வாரத்தை வந்து ஆர்வஸ் மெச்சூரிட்டின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அதுக்கு முந்தைய ஒரு வாரத்தை வந்து பார்த்திங்கன்னா ஃபிசியாலஜிக்கல் மெச்சூரிட்டின்னு சொல்லுவோம். ஆக மொத்தம் அந்த நெல் முழுமை அடைஞ்சிடுச்சு. அந்த பதினாலு நாள் நேரம் எதுக்குன்னா அதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான ஈரப்பதத்தை மெதுவாக ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்கும். இப்போ இந்த உப்பு கரைசல் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, இந்த ரெண்டு நாளில், அதாவது இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அந்த நெல் மணிகளில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை வேகமாக காய வச்சிடும். காய வச்ச பிறகு நீங்கள் வழக்கம் போல் அறுவடை பண்ணிடலாம். இப்படி அறுவடை பண்ணுறதால நெல்லுடைய மகசூலில் எந்த விதத்துலையும் பாதிப்பு ஏற்படாது. ஒன்று. ரெண்டாவது, இந்த நெல்லை விதை நெல்லாக பயன்படுத்தலாமான்னா தாராளமாக பயன்படுத்தலாம். மூன்றாவது, இந்த நெல்லில் சுவை மாறுமான்னா மாறாது. இந்த நெல்லுக்குன்னு அந்த ரகத்துக்குன்னு என்ன இயல்போ அந்த இயல்பு அப்படியே இருக்கும். நாலாவது, சார் நான் அரவைக்கு போடுற போது எனக்கு வந்து ஹெட் ரைஸ் ரெக்கவரி, நான் இவ்வளோ அரிசி கொ நெல்லை கொட்டினோன்னா எனக்கு இவ்வளோ அரிசி வரணுமே, இதனால் நெல் உடஞ்சி போயிடுமான்ற பயம் தேவையில்லை. இதனால் எந்த விதத்துலேயும் மண்ணுக்கோ இயற்கைக்கோ நம்ம உணவுக்கோ எந்த தீங்கும் இல்லை. விவசாயிகள் சொல்லலாம், சார் நான் உப்பு கரைசல் உங்களுக்கு நான் அடிச்சிட்டேன் சார், ஆனால் வந்து மழை வந்து கொஞ்சம் இல்லை சார் எங்கள் ஏரியாவில், நான் இன்னும் ஒரு ஒரு வாரம் கழித்து நான் அறுவடை பண்ணிக்கலாமான்னா தாராளமாக அறுவடை பண்ணிக்கலாம். அதனால் நெல்லுலாம் வந்து கொட்டுன்றலாம் போயிடாது. நெல் வந்து அவங்க தாய் செடியிலேருந்து கொட்டிடுறாது, அது வந்து செடியிலே தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு எப்போ சௌகரியமோ அப்போ வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இரண்டு நாள் கழித்து நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். அதில் வந்து எந்த விதமான ஐயமும் தேவையில்லை. இப்போ வந்து அறுவடைக்கு பிந்தைய தொழில்நுட்பத்தில் ஒரு விஷயம் இப்போ பேச போகிறோம். என்னென்னா, இப்போ நெல் களத்தில் நெல்லை காய வைக்கிற போதோ இல்லாட்டி அறுவடை பண்ணுற நேரத்துலையோ திடீர்னு எதிர்பாராத ஒரு அடைமழை இருக்கும். அப்போ அடைமழை இருக்குன்ற போது நம்ம அறுவடை பண்ண பிறகு அந்த நெல் தொடர்ந்து ஒரு மூன்று நாள் நாலு நாள் மழை பெய்யுதுன்னா நம்மளே நிறையா பார்த்துருப்போம். ஆனால் இதுக்கு எளிய ஒரு தொழில்நுட்பம் இருக்குது. என்ன தொழில்நுட்பம்னா, உங்கள் நெல் மழையில் நனைஞ்சிருச்சுன்னா பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு குவிண்டால், அதாவது நூறு கிலோ நெல்லுக்கு அஞ்சு கிலோ கல் உப்பு, பதினஞ்சு கிலோ லோக்கலில் எல்லா கிராமங்கள்லேயும் இருக்கிற ரைஸ் மில் இருக்குது. அந்த ரைஸ் மில்லில் உமியோ தவிடோ, சில இடத்துல உமி வந்து விலை மலிவாக கிடைக்கும், சில இடத்துல தவிடு விலை மலிவாக கிடைக்கும். ஹஸ்கு பிரான்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இப்போ என்னை பொறுத்தளவுக்கு அந்த உமின்றது வந்து சீப்பாக கிடைக்கும். அந்த உமியை பதினஞ்சு கிலோ வாங்கிக்கிங்க. அதாவது நூறு கிலோ ஈர நெல், நெல்லுன்னு பயங்கரமாக நனைஞ்சிருச்சு மழையில், பயப்படாதீங்க. நூறு கிலோ ஈர நெல்லுக்கு பதினஞ்சு கிலோ உமி எடுத்துக்கணும், அஞ்சு கிலோ கல் உப்பு, ரெண்டுத்தையும் போட்டு நல்லா கலந்துங்க. கலந்துட்டு இந்த நூறு கிலோ நெல் கூட போட்டு கலந்துங்க, நல்லா மண்வெட்டியால் போட்டு கலந்துங்க. இது விகிதாச்சாரம். உங்களுக்கு எவ்வளவோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் நீங்கள் பண்ணுங்கள். போட்டுட்டு ஒரு ரூம்லேயோ இல்லாட்டி தார்பாயோ போட்டு வச்சுட்டிங்கன்னா ஏறத்தாழ மூன்று வாரம் வரலையும் அந்த நெல் வந்து முளை கட்டாது, அந்த நெல் பூஞ்சானம் பிடிக்காது, அந்த நெல்லுலேருந்து எந்த விதமான கெட்ட வாடையும் வராது. மூன்று வாரம் வரலையும் மழை பெய்யாது. எப்போ வெயில் அடிக்குதோ காய வைங்க. காய வச்ச பிறகு இந்த உமி உப்பு கலந்த அந்த ஈர நெல்லை காய வச்ச பிறகு காற்று பெட்டின்னு இருக்கும் ரைஸ் மில்லு. ஒரு மூட்டைக்கு இன்றைக்கி இருபது ரூபா தான் வாங்குறாங்க. அந்த காற்று பெட்டியில் போட்டிங்கன்னா அந்த உமியை மட்டும் எடுத்துரும். எடுத்த பிறகு அந்த நெல் கிடைக்கும். அந்த நெல்லை நீங்கள் விதை நெல்லாகவும் பயன்படுத்தலாம். அந்த நெல்லை நீங்கள் வந்து பச்சரிசியோ புழுங்கல் அரிசியோ எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். இதனால் நெல் உப்புத்தன்மையாக மாறிடுது, உப்பு கரிக்குதுன்னெல்லாம் கிடையாது. அதே மாதிரி அதனோட முளைப்பு திறன், அதில் உள்ள சத்துக்களுடைய அளவு எதுவுமே குறையாது. இதில் என்ன விஞ்ஞானம் இருக்குது அப்படின்னா, எப்பயுமே உப்புன்றது என்னென்னா உங்களுக்கு வந்து நுண்ணுயிர்களை வர விடாது ஒன்று. இரண்டாவது, உப்பு எப்பயுமே ஒரு பொருள் கூட இருக்குன்னா அந்த பொருள் இருக்கிற ஈரத்தை உறிஞ்சி தான் வச்சுக்கும். இதில் ஏன் வந்து உமியை போட சொல்கிறோம் அப்படின்ற போது அந்த உறிஞ்சிற ஈரத்தை அதை கொண்டு போயிட்டு எங்கேயாவது வைக்கணுன்றதுக்காக தான் உமியை கொண்டு வந்து சொல்கிறோம் நம்ம. ஆகவே இந்த தொழில்நுட்பத்தின் மூலியமாக மழையில் நனைஞ்ச ஈர நெல்லை நம்ம வந்து சுலபமாக காப்பாற்றிடலாம். ஆனால் இதில் ஒரு சின்ன ஐயம் இருக்கும், சார் நாங்கள் நெல்லெல்லாம் டன்னு கணக்கில் நாங்கள் வந்து ஹேண்டில் பண்ணுறோம், நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் செய்ய முடியுமான்னு கேட்கலாம். உங்களால் எவ்வளோ காப்பாற்ற முடியுமோ காப்பாற்றுங்க. ஏன்னா வீட்டுக்கு ஒரு இருபது மூட்டை நல்லா காப்பாற்றணும் சார்ன்ற போது காப்பாற்றுங்க. முழுமையாக இழக்கிறதுக்கு பதிலாக எவ்வளோ நம்மளால் பாதுகாக்க முடியுமோ அவ்வளோ செய்யலாம் இல்லையா?